யாருங்க அசைன்மெண்ட் கொடுக்கறது? அசைன்மெண்ட்னா என்ன முதல்ல அதை கேளுங்க. யார் கொடுக்குறா? இப்ப ஐயா ஸ்டாலின் வந்து கொடுத்திருக்கிறாராமா? இப்ப ஸ்டாலின் எதிர்த்து பேசுறாரு, அதுவும் அவர் கொடுத்த அசைன்மெண்ட் தானா? அங்கேயே கருணாநிதியை வச்சு கிழி கிழி கிழிக்கிறாரு அதே மேடையில, அதுவும் அவர் கொடுத்த அசைன்மெண்ட் தானா? ஓசி ரயில்ல வந்தவன்லாம் எங்கள் காமராஜர் அவர்களுக்கு ஏசி கொடுத்தான்னு பேசுறான்னு திமுகவை போட்டு கிழிக்கிறாரு. இப்ப அதுவும் வந்துட்டு திமுக கொடுத்த அசைன்மெண்ட் தானா? அதில் விஜய் அவர்கள் எதிர்க்கப்பட வேண்டாம் அப்படிங்கறதுல நான் ஒதுங்கி இருந்து கொண்டே இருந்தோம். எதிர்க்க வேண்டிய தேவைங்கிறது வருதான்னு கேட்டா நிச்சயமாக இருக்கிறது. பனை ஏறினார் அப்படின்னாக்கா அது அவர் சாதியினாலதான் அவர் பனை ஏறினார் அப்படிங்கிறீங்க. மாடு மேய்ச்சார் அப்படின்னா ஒரு சாதிக்காக தான் அவர் மாடு மேய்க்கிறார் அப்படிங்கிறீங்க. மீன் பிடிச்சா அந்த சாதியோட ஓட்டுக்காக தான் மீன் பிடிக்கிறாரு அப்படிங்கிறீங்க. ஒரு உழவையே நீங்க சாதி ரீதியா தான் பாப்பீங்க அப்படின்னா இன்னும் சொல்ல போனா.
சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
சில தினங்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman பேசின விஷயம் வந்து ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. அந்த கூட்டத்தில் அவர் வந்து திமுக, அதிமுக விட்ட உள்ளிட்ட பல கட்சிகள் பத்தி பேசியிருந்தாலும் சித்தாந்த கூட்டமா இல்ல சினிமா ரசிகர் கூட்டமா பாத்துருவோம் அப்படின்னு அவர் சொன்னதை வந்து விஜய்க்கு எதிராக அவர் பேசியிருக்காரு, இதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, அது நம்ம தெளிவா நீங்க சொன்னது போல அந்த கூட்டத்திலேயே அந்த மேடையிலேயே வந்துட்டு அண்ணன் எல்லா கட்சிகளையும் வந்துட்டு விமர்சிச்சுதான் பேசுறாரு. அதுல குறிப்பா வந்துட்டு நாம ஒரு எதிரியாக திமுகவை கட்டமைச்சு அதை கொண்டு போறோம், திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது வெறும் திரைக்கவர்ச்சியை வச்சோ அல்லது சாதிய வன்மங்களை வச்சோ அல்லது மத துவேஷங்களை வச்சோ மற்றவர்கள் குறுக்க வந்து நிற்கும் பொழுது அது மீண்டும் மீண்டும் நம்ம வந்துட்டு கடந்து போய் கொண்டே இருக்க வேண்டியதா இருக்கு. அது ஐயா ராமதாஸா இருக்கட்டும், இல்ல அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் நம்ம வந்துட்டு கடந்து போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா டிடிவி தினகரனா இருக்கட்டும், கமலஹாசனா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் கடந்து போறோங்கும் போது அது மீண்டும் மீண்டும் நம்ம அதை செஞ்சு கொண்டே இருக்கிறோம், கடந்து போய்கொண்டே இருக்கோம், புதிது புதிதாக அதை ஆட்களை இறக்கி கொண்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அண்ணனுடைய குற்றச்சாட்டு. அதனாலதான் இனிமே வந்துட்டு இதை கடந்து போகக்கூடாது, யாரா இருந்தாலும் எதிரியாக பாவிச்சு அவங்களையும் நம்ம அடிச்சு துவைக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு அண்ணன் கொண்டு வரதுக்கு உண்டான காரணம்ங்கிறது அதுதான்.
இருந்தாலும் அவர் விஜய்க்கு எதிராக தான் பேசினாரு. சினிமா ரசிகர்கள் கூட்டம்னு சொல்றது விஜயை தான் சொல்றாரு. அவரை எதிர்க்கிறதுக்கான ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திச்சப்ப அதுதான் நடந்ததுன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க.
புரளி பேசுறவங்க பேசிக்கொண்டே தாங்க இருப்பாங்க. நீங்க ஐயா ரஜினிகாந்தை சந்திச்சோன்னா என்ன சொன்னாங்கன்னாக்க, ரஜினிகாந்த் மூலமாக ஒரு அசைன்மெண்ட் வந்திருக்கு, அந்த அசைன்மெண்ட்டை செய்யறதுக்கு தான் இனிமே வந்துட்டு சீமானோட வேலை அப்படின்னாங்க. சந்திச்சு இவ்வளவு மாசங்கள் ஆயிருச்சு, அந்த அசைன்மெண்ட் முடிஞ்சிருச்சா, செஞ்சுட்டாரா? கேள்வி கேட்கணும்ல. நீங்க ஒரு ஊடகவியலாளரா குற்றம் சாட்டுறவங்கள்ட்ட நீங்க கேள்விகள் கேட்கணும்ல. என்னங்க அப்படி சொல்றீங்களே, அவர் எல்லா இடத்துலயும் நேர்மையா தானே இருக்காரு. அவரு யாரை சந்திச்சாலும் அண்ணாமலை சந்திச்சாரு, இல்ல வந்துட்டு ரஜினிகாந்தை சந்திச்சாரு, யாரை வேணா சந்திச்சாரு. ஆனா அவருடைய கொள்கையில கோட்பாடுகள்ல எங்க மாறி இருக்கிறாருங்கிற கேள்வி நீங்க எழுப்பணும்ல. அதை கேட்காததுனால அவர்கள் புரளி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதை நம்ம கண்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
அதனுடைய தொடர்ச்சியாகவும் இன்னொரு இடத்துல இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு, ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறத பத்தியும் பேசுறாரு. இப்ப இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் சொல்றாங்க, விஜயை எதிர்க்கிறது தான் இப்போ சீமானுடைய அசைன்மெண்ட், அதனால அவரை செய்வாரு தொடர்ந்து அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
யாருங்க அசைன்மெண்ட் கொடுக்கறது? அசைன்மெண்ட்னா என்ன முதல்ல அதை கேளுங்க. யார் கொடுக்குறா? இப்ப ஐயா ஸ்டாலின் வந்து கொடுத்திருக்கிறாராமா? இப்ப ஸ்டாலின் எதிர்த்து பேசுறாரு, அதுவும் அவர் கொடுத்த அசைன்மெண்ட் தானா? அங்கேயே கருணாநிதியை வச்சு கிழி கிழி கிழிக்கிறாரு அதே மேடையில, அதுவும் அவர் கொடுத்த அசைன்மெண்ட் தானா?
இப்ப கேள்வி கேட்கணும்ல நம்ம. அதே மேடையில விஜய் அவர்களை விமர்சிக்கக்கூடிய அதே மேடையில நீ எல்லாம் வந்துட்டு எங்களுடைய தலைவர்களை பேசலாமா அப்படிங்கறது பேசுறாரு. அதே அந்த மேடையில வந்துட்டு ஓசி ரயில்ல வந்தவன்லாம் எங்கள் காமராஜர் அவர்களுக்கு ஏசி கொடுத்தான்னு பேசுறான்னு திமுகவை போட்டு கிழிக்கிறாரு. அப்ப அதுவும் வந்துட்டு திமுக கொடுத்த அசைன்மெண்ட் தானா? இப்ப அந்த கேள்வியை நம்ம கேட்க வேண்டியது இருக்குல்ல. அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்க எங்களுக்கெல்லாம் மூளை இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் நாங்க செஞ்சுட்டு உட்காந்துருப்போமா? எங்களுக்கு ஒரு கட்சி இல்லை, எங்களுடைய கட்சியை வளர்க்க வேண்டுங்கிற தேவை எங்களுக்கு இல்லையா? எங்களுடைய கட்சியை எப்படி வளர்க்கணும்னு தேவை எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். யார் யாரை எதிர்க்க வேண்டும், யார் யாரை எதிரியாக பாவிக்க வேண்டும்ங்கிறது எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதில் விஜய் அவர்கள் எதிர்க்கப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுல நாங்க ஒதுங்கி இருந்து கொண்டே இருந்தோம். எதிர்க்க வேண்டிய தேவைங்கிறது வருதான்னு கேட்டா நிச்சயமாக இருக்கிறது. அவர்கள் ஒரு ரசிக பட்டாளத்தை வைத்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்த எழுச்சியை தடுத்து விடலாம்னு நினைக்கிறாங்க. அது இந்த முறை விட முடியாது. தடுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது.
இப்ப திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் மாதிரியான ஆட்சியில் இருந்த இல்ல ஆட்சியில் இருக்கிற கட்சிகளை எதிர்க்கிறதுல ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது. ஆட்சிக்கு வராத கட்சிகள் புதிய கட்சிகளை எதிர்ப்பதன் மூலமா அரசியல் களத்துல என்ன மாற்றத்தை நிகழ்த்திட முடியும்?
இல்ல, நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்க, ஒரு மாற்றம்ங்கிறது எப்ப நிகழும்னாக்க அரசியல் தெளிவு பெற்ற மக்களாலதான் மாற்றத்தை உருவாக்க முடியும். அரசியல் தெளிவே இல்லாமல் மீண்டும் ஒரு திமுக உருவாகி வருவார்கள் அப்படின்னாக்க அதே போல ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, அதே போல வந்துட்டு மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளருக்கெல்லாம் காசு வாங்கிட்டு அவங்க போடுவாங்க, வேட்பாளருக்கு காசு வாங்கி போடுவாங்க, சாதி பார்த்து வேட்பாளர் நடத்துவாங்கன்னா நீங்க எந்த விதத்துல மாற்றம்? அப்ப மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிற நீங்க எந்த விதத்துல மாற்றமா இருக்கிறீங்கிற கேள்வி வருது இல்ல. லஞ்ச ஊழலே ஒழிப்போங்கிறீங்க, லஞ்ச ஊழலுக்கு எதிராக நீங்க செஞ்சிருக்க நடவடிக்கை என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. முதல்ல ஓட்டுக்கு காசு கொடுக்கறது தான் லஞ்சத்தின் முதல் ஊற்றுக்கண்ணாகவே இருக்கிறது. உங்கள் வேட்பாளர்கள் சத்தியம் செய்வார்களா நாங்க வந்துட்டு ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம்னா? ஐயா விஜய் அவர்கள் ஓட்டுக்கு காசு கொடுக்காம நிப்பாரா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல. அப்ப உங்கள் இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளங்கள் எப்படியான நபர்களாக இருக்கிறாங்கிறத நம்ம பார்த்துட்டு தானே அது இருக்க வேண்டிய தேவை வருது. சித்தாந்த ரீதியாக நீங்க திராவிடத்தை திரும்ப தூக்கி பிடிச்சிட்டு வர்றீங்க அப்படிங்கும் போது தமிழ் தேசியங்கிற ஒரு மாற்றத்தை இங்க வந்துட்டு மக்களிடத்தை ஊக்குவிச்சு ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் நேர்மையான ஒரு அரசாட்சியை இங்க உருவாக்கணுங்கிற எண்ணத்தோடு நாம் தமிழர் கட்சி பயணிக்கும் பொழுது அதை மடைமாற்றும் விதமாக நீங்கள் செய்தால் அதை எதிர்க்கிறதும் தேவையான அரசியல் தான்.
இப்ப நாம் தமிழரும் திமுக எதிர்க்கிறாங்க, தமிழக வெற்றிக்கழகமும் திமுக எதிர்ப்புல உறுதியா இருக்காங்க. அப்படி எதிர்க்கிற அரசியல் வந்து இங்க ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்குமா, அல்லது யாரு திமுகவையோ பாஜகவையோ எதிர்த்துட்டு இருக்காங்களோ அவங்களோடு ஒரு கருத்தியல் யுத்தம் அப்படிங்கிறது நோக்கத்தை சிதைப்பதா இருக்காதா?
இல்ல, நிச்சயமாக இருக்காதுங்க. அப்படி பார்த்தா அதிமுகவும் திமுக எதிர்க்குது, பாஜகவும் திமுக எதிர்க்குது, அதனால நம்ம பாஜகவோட அதிமுகவோட கூட்டணி போயிடலாம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயமா இருக்கும் இல்லையா? அப்ப அவர்களையும் எதிர்க்க வேண்டிய தேவைதானே இருக்கு. இப்ப பாஜகவும் திமுக எதிர்க்குது, அதனால நீங்க ஏன் பாஜக எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாக்கா அது என்ன விதத்தில் நியாயம்? சித்தாந்த ரீதியாக தவறு யார் செய்தாலும் தவறுதான். அந்த தவறை ஒரு கேள்வி கேட்க வேண்டிய தார்மீக உரிமை வந்துட்டு எல்லா கட்சிகளுக்கும் இருக்குது. அதை நாம் தமிழர் கட்சி செவ்வனே செய்து கொண்டிருக்கிறது. அது அவர் விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சித்தாந்த ரீதியாக தவறு செய்கிறீங்கன்னா நிச்சயமாக கேள்வி கேட்போம்.
சமீபத்துல ஒரு மேடையில அப்துல் கலாம் அவர்கள் படித்தது குறித்தும் seeman அவர்கள் பேசியிருந்தாங்க. காமராஜர் கட்டிய பள்ளிக்கூடங்கள்ல தான் அவரும் படிச்சாருன்னு.
அது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறதே. அந்த வருடத்துல அவர் வந்து அதுக்கு முன்னாடியே கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சிட்டாரு, அப்படி இருக்கும்போது எப்படி இது அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க.
இல்ல, நாம சொல்றது என்னன்னாக்க, சில தரவுகள் வந்துட்டு வாய் தவறி வர்றது வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்க. ஐயா காமராஜர் அவர்கள் கட்டிய பள்ளிகள்ல எத்தனை பேர் படிச்சுட்டு எவ்வளவு பெரிய ஆட்களாக மாறினாங்கிறது தான் அதனுடைய கருத்து. அப்படி பார்க்கும்போது நீங்க வந்துட்டு அரசு பள்ளியிலிருந்து படிச்சு, அரசு பள்ளியில தனியார் முதலாளிகள் நடத்தக்கூடிய பள்ளிகள் இல்லாம அரசு பள்ளியிலிருந்து படிச்சவர் தான் ஐயா அப்துல் கலாம். அதை தான் என்ன சொல்ல வந்தார். அது ஒரு மாற்றமாக மாறிவிட்டது தவிர அது ஒன்றும் வேண்டுமென்றே சொல்லணுங்கிறதோ உள்நோக்கம் கொண்டதோ கிடையாது.
இப்போ இங்க தூத்துக்குடியில நடந்திருக்கக்கூடிய ஆணவ படுகொலை, கவின் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் ஒரு மென்பொறியாளர், நல்ல வசதியான ஒரு ஃபேமிலி, அவங்க பெற்றோர்கள் எல்லாம் காவல்துறையில் இருக்காங்க. அப்படி இருந்தும் வந்து இன்னைக்கு ஒரு ஆணவ படுகொலை நிகழ்ந்திருக்கிறது. இதை naam tamizhar katchi எப்படி நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமாக கண்டிக்கிறோம். அதுக்கான கண்டன அறிக்கையும் அண்ணா வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறாரு. நேர்லயும் போய் பார்ப்பாரு. நிச்சயமாக பார்த்து அதுக்குண்டான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே செய்வோம். இது சாதிய வன்மத்தினுடைய நீங்க கண் முன்னாடி தெரியக்கூடிய விஷயம் தான். இவங்க சொல்றாங்கல்ல, நாங்க வந்துட்டு சாதியை ஒழிச்சிட்டோம், நாங்க தான் வந்துட்டு இங்க சமதர்மத்தை நிலைநாட்டிட்டோங்கிறதெல்லாம் அதெல்லாம் இல்லவே இல்லை. இந்த சாதிய வன்மம் திரும்ப வளர்ந்து கொண்டே இருக்கிறதுங்கிறதுக்கு உண்டான நேரடி சாட்சி, கண் எதிராக இருக்கக்கூடிய சாட்சி தான் இது. அதை நாம தடுக்கணும் அப்படின்னாக்க ஆரம்பத்திலிருந்து ஒரு விதையிலிருந்து நம்ம வந்துட்டு அதை தடுக்க வேண்டியது இருக்கு. பள்ளிக்கூடங்கள்ல சொல்லிக் கொடுக்கறதுல இருந்து நம்ம வந்துட்டு சாதியை தடுக்க வேண்டிய தேவைங்கிறது இருக்குது. அதை எல்லாத்தையும் சரியாக செய்யக்கூடிய நபர்கள் நமக்கு இங்க தேவைப்படுது. நீங்க ஒரு வேட்பாளரை அடர்த்தியான சாதியான கொண்ட ஒரு நபர்களை கொண்டு அரசியல் கட்டமைப்பை நீங்க எப்படி உருவாக்குவீங்கன்னாக்கா, அடர்த்தியாக இருக்கக்கூடிய சாதியிலிருந்து ஒரு வேட்பாளர் தூக்கி கொண்டு வந்து இவர் வென்றால் உங்கள் சாதியில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து வைக்கும் பொழுது அவர்களுக்கு சாதி ரீதியாக உணர்வை நீங்க ஊட்டியே வளர்க்குறீங்க. அது ஒவ்வொரு கட்சியும் செய்யுது. அதையெல்லாம் தடுத்து உடைத்து எறியணுங்கிறதா நாம் தமிழ் கட்சியோட வேலையா இருக்குது. அதை நாங்க நிச்சயமாக செய்வோம். சாதிய ஆணவ படுகொலைகளை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் அது வந்துட்டு லேசாக எடுத்துக்கொள்ளாது, கடுமையாக கண்டிக்கிறோம்.
இதுல தமிழக அரசினுடைய நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? அவங்க ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வரப்படணும்ன்றது விசிகா உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகளுக்கே அப்படி ஒரு
நாம ரொம்ப காலமா சொல்லி கொண்டு இருக்கிறோம், ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டத்தை நம்ம வந்துட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஏற்கனவே வந்துட்டு அது கொலைன்னு வந்துருது இல்ல, அப்ப ஏற்கனவே கொலைக்குண்டான சட்டங்கள் கடுமையாக தான் நாங்க வச்சிருக்கிறோம், ஏன் ஆணவ படுகொலைக்காக தனியா சட்டம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தட்டி கழிச்சுட்டு போறதுலயே வந்துட்டு இருக்குது. நாம் தமிழ் கட்சியும் அதற்குண்டான போராட்டங்களை எடுத்திருக்குது. ஆணவ படுகொலைக்கென்று தனியாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். அது வந்துட்டு நிச்சயமாக இந்த ஆணவ படுகொலை குறைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யும். அதை திமுக புரிந்து கொள்ளாது, திமுக அதற்குண்டான வேலைகளை செய்யாது. தனக்கு வந்து இந்த சாதியினுடைய வாக்குகள் வேணும், அந்த சாதியினுடைய வாக்குகள் வேணும், அப்ப சாதி ரீதியாக ஒருவருக்கு எதிராக நம்ம வந்துட்டு செயல்பற்ற கூடாது அப்படிங்கறத வந்துட்டு ரொம்ப கூர்மையாக திமுக இருக்கும். அது நீங்க எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சரி. இப்போ நீங்க வந்துட்டு தண்ணீர் தொட்டியில மலம் கலந்தது யார் அப்படின்னு கேள்வி கேட்டாக்க அவர்களே கலந்து கொண்டு அவர்களே குடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க. ஏங்க வந்துட்டு திரௌபதி அம்மன் கோயிலை திறக்கல அப்படின்னாக்க, இல்ல ரெண்டு சாதிக்குள்ள சண்டை வந்துடும், சண்டை வராமல் தடுக்கிறது தானே ஒரு அரசாங்கத்தின் வேலை, அதை நீங்க ஏன் செவனே செய்ய மாட்டீங்கன்னாக்க அதை செய்ய மாட்டாங்க. ஆனா நாங்கள் போராடி நீங்கள் நடத்தலைன்னாக்க நாங்கள் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்துவோம்னு சொன்ன பிறகு திறந்து வச்சுட்டு நாங்க திறந்துட்டோம் அப்படின்னு அவர்கள் பேர் வாங்கிக் கொள்வார்கள். அவ்வளவுதானே தவிர ஒரு சாதிய ரீதியாக வன்மங்களை இங்க தடுக்கணுங்கிற எண்ணம் இங்க திமுகவுக்கோ அல்லது ஆண்ட ஆளுகின்ற எந்த கட்சிக்கும் இல்ல.
பொதுவா நாம் தமிழர் மேல ஒரு விமர்சனம் வைப்பாங்க, குடிப்பெருமை பேசுறாங்க, ஆணவ படுகொலை போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு இவங்கெல்லாம் இப்படி பேசுறதும் ஒரு காரணம் அப்படிங்கிற விமர்சனத்தை வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு seeman அவர்களிடமிருந்தும் அறிக்கை வந்திருக்கு. இது எப்படி?
இல்ல, நாங்க குடி பெருமையெல்லாம் பேசவே இல்லைங்க. நாங்க வந்துட்டு ஒரு விஷயத்த நான் சொல்றோம், இங்கே தமிழர்கள் குடியாக வாழ்ந்தார்களா அப்படின்னாக்க நீங்க வரலாறை பேசும்போது அதை பேசாம உங்களால கடந்து போகவே முடியாது. ஆனா ஒவ்வொரு மேடையிலையும் ஏறி சாதியை நீ நினைச்சு ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு அந்த ஓட்டு தீட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் அண்ணன் seeman தான். ஆனா அவரை நீங்க என்னவா சொல்றீங்கன்னாக்கா ஒரு சாதிய ரீதியாக கொண்டு போய் கட்டமைக்கிறீங்க. பனை ஏறினார் அப்படின்னாக்கா அது அவர் சாதியினாலதான் அவர் பனை ஏறினார் அப்படிங்கிறீங்க. மாடு மேய்ச்சார் அப்படின்னா ஒரு சாதிக்காக தான் அவர் மாடு மேய்க்கிறார் அப்படிங்கிறீங்க. மீன் பிடிச்சா அந்த சாதியோட ஓட்டுக்காக தான் மீன் பிடிக்கிறார் அப்படிங்கிறீங்க. ஒரு உழவையே நீங்க சாதி ரீதியா தான் பாப்பீங்க அப்படின்னா, இன்னும் சொல்ல போனா தோசை ஊத்துனா அந்த தோசை யார் ஊத்துறது, என்ன சாதிக்காரங்கன்னு கண்டுபிடிக்கிற ஆட்கள் திராவிட கும்பல்ங்கிறது. அப்ப அவர்களுடைய கண்ணுக்கு காமலக்காரனுக்கு எல்லாம் மஞ்சளா தெரியுதுங்கிற மாதிரி நாம எது பேசினாலும் அவர்களுக்கு தவறாக தான் தெரியும். ஆனா செய்யற தவறெல்லாம் அவங்க செய்வாங்க. ரெட்டியார் மாநாட்டுல போய் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் ஓட்டு கேட்பார்கள். ரெட்டியார்கள் நாங்க வந்தாதான் உங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க. இப்ப அண்ணன் seeman நாடார் பேரவையில போய் ஒரு பேச்சு பேசுறாரு, காமராஜருடைய பிறந்த நாளுக்கு பேசுறாரு. அதற்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா அவர் நாடார் பேரவைக்கு போயிட்டாரு, அங்க போய் ஓட்டு கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் வேட்பாளரை அறிமுகப்படுத்தினாரு. ஆனா இதுல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அந்த ஒரு மணி நேர பேச்சுல அவர் அவங்கள போட்டு அந்த இது பண்ணி, நீங்க நாடாருக்குள்ள எப்படி காமராஜரை சுருக்குவீங்க, அவர் பொது தலைவர், அது கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை இல்லையாங்கிறத அவ்வளவு தூரம் பேசிட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்க அந்த சாதியை சார்ந்த வேட்பாளரை நிறுத்தி நீங்க ஓட்டு கேட்டிருந்தா சொல்லலாம் அவர் வந்துட்டு சாதி ரீதியாக பேசுறாருன்னு சொல்லிட்டு. அந்த சாதியிலிருந்து வெளில ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்தி நாடார் பேரவையில ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்ல. அப்ப அதை உடைத்தெறிந்து கொண்டு வர்றதுதான் இங்க தமிழருக்கு உண்டான ஓர்மையை உருவாக்கும். அதை தான் அண்ணன் செய்து கொண்டு இருக்கிறார். அதை தொடர்ந்து செய்வோம், நிச்சயமாக செய்வோம். சாதிய ரீதியாக தமிழர்கள் பிளந்துபட்டு கிடக்கிற வரைக்கும் ஓர்மை பெறவே முடியாதுங்கிறதுல நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்கிறது. அப்ப சாதியை கடந்து நாம் எல்லோரும் வந்து தமிழர்களா ஒருங்கிணைனோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம்.
இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்கள் ஆணவ படுகொலையை கண்டிச்சு ஒரு அறிக்கையோ ஒரு ட்வீட் கூட பண்ணாம இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய பார்வை?
அவர்களுடைய பார்வைங்கிறது அவ்வளவுதாங்க. அரசியல்ங்கிறது வந்துட்டு நாம உண்மையான வழி இருக்குல்ல, இந்த ஆணவ படுகொலைகள் எவ்வளவு தூரம் நடக்குது, அதுக்குண்டான காரணம் என்ன, புறையோடி போய் கிடக்கிற மக்களுடைய மனசு இருக்குல்ல, அதையெல்லாம் புரிந்து கொண்ட தலைவர்களாலதான் இதை வந்துட்டு பேச முடியும். அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு அல்லது அண்ணன் seeman பேசுகிறார்கள் என்றால் அவர்களுக்கெல்லாம் அந்த வழி தெரியும். ஆனா இந்த வழியே தெரியாது வளர்ந்த நபர்களுக்கு வந்துட்டு அதை பத்தின ஒண்ணுமே புரிதல் இருக்காது. அதை பத்தின வந்துட்டு ஒரு ட்வீட் போடுறது, ஒரு சுட்டு செய்தி, அவர்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் அல்ல மற்றவர்களை வச்சு கூட ஒரு பேச்சு பேச வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் கடந்து போயிருவோம், கடந்து அதை பத்தி பேசணும்னா இந்த ஜாதிக்காரங்க ஓட்டு போட மாட்டான்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துட்டு நினைச்சிட்டு இருப்பாங்களே தவிர, மக்களுக்கு எது நல்லது, உண்மையில் சமூகத்துக்கு எது சரியானது, சமூகத்தை எது சீர்திருத்துங்கிறத நோக்கி அவர்கள் நகர மாட்டார்கள். அதை நகரணும்னாக்க தெளிவான அரசியல் பார்வை தேவைப்படுதுங்க.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான களம் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க? இப்போ எல்லா கட்சிகளும் தேர்தல் காலத்துக்கான வேலைகளை தொடங்கியிருக்காங்க.
எல்லா கட்சிகளையோட வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு களம் மிகவும் ஆதரவாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, மத்த எந்த கட்சிக்கிட்டையும் இல்லாத ஒரு பலம் என்னன்னாக்கா, நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே அவர்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சு விட்டார்கள். 150க்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. 2-3 மாசத்துக்கு முன்னாடியில இருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இது எங்களுக்கு உண்டான சாதகமான களமாக மாறுகிறது. 4 முனை போட்டியாக இருக்குமான்னு கேட்டா நிச்சயமாக 4 முனை போட்டியாக இருக்கும். அந்த 4 முனை போட்டியில கூர்முனையாக, நேர்முனையாக, எந்த இடத்திலும் வளைந்து கொடுக்காத, எந்த இடத்திலும் சமரசம் செய்யாத, எந்த இடத்திலும் லஞ்சம், லாவண்யம், ஊழல் இது போன்ற கரைகள் படியாத கட்சியாக நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக இருக்கும். மக்களின் பார்வை நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி மீது இந்த முறை பாயும்.
இன்னும் கூட சில கட்சிகள் வந்து நாம் தமிழரை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்களே.
அவர்களுடைய எதிர்பார்ப்பு அவர்களுடைய இதுங்க, அதனுடைய தார்மீக உரிமை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. சேர்றோமா சேரலையாங்கிறது நம்மளோட முடிவு இல்லையா? நாங்கள் தெளிவாக அறிவிச்சிருக்கிறோம். 234 தொகுதியிலும் தனித்து போட்டி அப்படிங்கிறதுல நாங்க தெளிவாக அறிவிச்சிருக்கிறோம். அதிலும் 117 பெண்கள், 117 ஆண்கள்ங்கிறதே அறிவிச்சிருக்கிறோம். அண்ணன் seeman இந்த முறை வந்துட்டு பல இளைஞர்களை 120க்கு மேற்பட்ட இளைஞர்களை கொண்டு வந்து நிறுத்துவது அப்படிங்கிற முடிவுலையும் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது மற்ற கட்சிகளோட கூட்டணி போயிட்டெல்லாம் அதை செய்ய முடியாது. எங்களுடைய கொள்கைகளை, எங்களுடைய சித்தாந்தங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னா மற்றவர்களோடு கூட்டணி வருவோமா வரமாட்டோமாங்கிற ஏக்கம் கொண்டு இருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்காது. நாங்கள் உறுதியாக சொல்லி இருக்கிறோம், நாங்கள் தனிச்சுதான் போட்டியிடுவோம்.
நன்றி சார்.
நன்றி.